அனைவருக்கும் வணக்கம் பில்லிடுச்சிட்டாங்க சீக்கிரம் முடிச்சிடுவோம் இந்த மேடையில் பேசுகிற கொஞ்சம் பதட்டமாக இருக்குது ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக கழக பேச்சாளர்களே இருக்காங்க ஆமாம் அப்புறம் பிஜேபியில் மேடை பேச்சாளர்களும் கண்மணி அவர்களும் இருக்காங்க ஏடமிக்கில் வரல ஏன்னா பிஜேபி வந்தாலும் ஏடம் ஒன்று தான் அப்போது அதனால் ஏடிஎம் வரணும் அவசியம் இல்லை பிஜேபி வந்துட்டு இருக்கு ஆமாம் வின்ஸ்டார் விஜய் தளபதி விஜய் அரசியலுக்கு போயிட்டார் இன்னொரு விஜய் தேவைப்படுக வராருக்குள்ள ஆமாம் இன்னொன்னா இப்போ பத்மஸ்ரீ கவல கமலஹாசன் இருக்காரு முதல்ல காதல் இளவரசன் அதுக்கப்புறம் சூப்பர் ஆக்டரா சூப்பர் ஆக்டரு அதுக்கப்புறம் உலக நாயகன் அவர் நூற்றி ஐம்பது படம் க கழித்து தான் இப்போது விண்வெளி நாயகன் இப்போது ஆனால் நம்மளு பிகினிங்கே வின் ஸ்டார் நீங்கள் நூற்றி ஐம்பது படம் கழித்து தான் நீங்கள் விண்வெளிக்கு போவியே நாங்கள் பிகினிங்கே போயிடுவோம் அதனால் அவ்வளோ கான்ஃபிடென்ட் அவருக்கு நம்மளுக்கு நம்ம சினிமா திரையுலகில் இருட்டுக்குள்ளே கூலிங் கிளாஸ் ரெண்டு பேர் தான் ஒன்று மிஸ்கின் அவர் தேட்டர்லேயே படம் பார்க்கும்போது கண்டிப்பாக பார்ப்பார் அதுக்கப்புறம் நம்ம வின்ஸ்டார் விஜய் தான் ஆமாம் கூலிங் கிளஸ்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது பாருங்க என்ன அழகு இருப்பா ஆமாம் கெத்து வேணும்லங்க நம்ம கெத்து வேணும்ல அது அது எப்பவுமே அவருக்கு நம்ம மக்கள் தொடர்பாளர் வின் ஸ்டார் விஜய் அவருக்கு உண்டு இப்போ ஒரு போலீஸ்கார படம் எடுத்து அது போலீஸாக நடித்தா எப்படியோ ஒரு இராணுவ வீரர் படம் தயாரித்து அவரே அதில் ராணுவ வீரர் நடித்தா எப்படியோ அதே மாதிரி தான் மக்கள் தொடர்பாளர் அவரே படம் எடுத்து அவரே அதில் ஹீரோ இது வந்து என்னென்னா படமும் பார்க்கக்கூடாது தான் இருக்க நேசிக்கிறேன் அந்த தொழிலுக்கு தொழில் வெளிப்பாடு தான் இந்த மக்கள் தொடங்கின டைட்டில் அது என்ன என்ன கேட்டும் தெரியல அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போலீஸாக வர போலீஸா இல்லை வாலிபால் பிளேயரா இல்லை பாயா இந்த சாங்ஸ் நல்லா இருந்துச்சு முன்னாடியே விரும்புகிறேன் விரும்புகிறேன் சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு கூல் சீரியஸ் கூல் சீரியஸை பற்றி ஒன்று முன்னாடியே அவர் சினிமாவில் வந்து அதிகமாக இல்லாது என்னென்னா இப்போதைக்கு அண்ணா அஞ்சு நிமிஷம்ண்ணே நான் பேசும்போது தான் எல்லாமே வரும் அடிப்பாங்க சீக்கிரம் முடிஞ்சு சொல்லுவாங்க அவர் விசுவாசம் அதான் ரெண்டும் இல்லாத ஒன்று ஒன்று கதை இன்னொன்று விசுவாசம் இப்போ அதிகம் சும்மா இல்லாது அவர் எங்கேயுமே சந்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டார் சிம்பு விட்டு கொடுக்க மாட்டார் ஏன்னா அது ஒரு நன்றி உணர்வு அந்த மாதிரி இந்த ஸ்டே சொல்லும்போது என்ன பரமசிவனும் பாத்திமா படத்துக்கு அவர் சிறந்த நடிகருக்கான விருது கிடச்சிருக்கு அதுக்கு நன்றியை இந்த மேடையில் இயக்குனருக்கு சொல்கிறார் என்ன இப்போ ஒரு கார்வனன் இசைக்கி கார்வண்ணன் இசைக்கி கார்வண்ணனுக்கு அவர் ஒரு இயக்குநருக்கு நன்றி சொல்கிறார் அது என்னென்னா இன்றைக்கி வந்து யார் என்ன விருது வாங்கினாலும் சரி யாரும் டைரக்ட் நினைக்கிறதே இல்லை இப்போ தன்னோட நடிப்புக்கு கிடச்சி விருது அந்த இருக்காது கூட அந்த நடிப்பு எந்த படத்துக்காக எந்த கதைக்காக அந்த கதையை எழுதுனது யார் அந்த பசங்கள் எழுதுனது யார் நம்மகிட்ட அந்த நடிப்பு வாங்கினது யார் அது இல்லை என்னோட ஒரு படம் அதில் ஒரு வில்ல நடிகருக்கு சிறந்த தமிழ் மாநில விருது கிடச்சி கலைஞர் கையால் அவர் வாங்குறார் மாநில விருது கிடைக்கிறது ஒரு சிறப்பு கலைஞர் கையால் வாங்குறது அடுத்த சிறப்பு நல்ல விஷயம் தான் அவருக்கு விருது கிடைச்சிது பத்திரிகைகளெல்லாம் சொல்லிப்படுத்தினார் கலைஞர் கையால் விருதும் வாங்கினார் அந்த படத்தை இயக்குனரான எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி அந்த நன் ஒரு நன்றை சொல்ல வேணாம் அந்த சந்தோஷத்தோட பகிர்ந்துக்கலை பகிர்ந்துக்கலை இன்றைக்கி குளிர்சுரேஷ் பேசும்போது தான் எனக்கு இப்போ இப்படியும் நடிகாக இருக்காங்க இவ்வளோ இருக்குது நம்மளுக்கு சிறந்த நடிகர் இருக்கிற விருது கிடைச்சா அந்த டைரக்டருக்கு நன்றி சொல்லுவாங்க இவ்வளோ இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிசயமாக தான் உங்களுக்கு இன்றைக்கி குளிர்சுரேஷன் நான் பார்த்தேன் குலிசுரேஷ் நன்றி உங்களுக்கு அண்ணா ஏன்னா நன்றிங்கிறது நன்றிங்கிறது தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் வளர முடியும் நன்றி உட்காருங்க இந்த பாக்கியம் மாத இதலாது மாத இதழ் பதினாலாவது வருடம் வருடம் ஏன்னா அது அது பெரிய சாதனை அவர் வந்து ஒரு பெரும் பணக்காரர் இல்லை ஒரு பெரிய அரசியல் பின்னணி இல்லை பெரிய ஒரு பெரிய நடிகர் இல்லை பெரிய இயக்குனர் இல்லை பெரிய பெரிய நடிகர்கள் பெரிய பெரிய இயக்குனர்லாம் பத்திரிக்கை ஆரம்பிச்சுருக்காங்க இவ்வளோ தூரம் நடத்த முடியல ஆனால் ஒரு பதினாலு வருஷம் கடந்து இன்றைக்கி பத்திரிக்கை நடத்திக்கிட்டு இருக்காரு அதுவே மிகப்பெரிய சாதனை இன்னொன்று பத்திரிக்கை பத்திரிக்கை தொடர்பாளனே தொடர்பாளன் மக்கள் மக்கள் தொடர்பாளன் இந்த படத்தில் அவர் ஹீரோ ஹீரோங்கிறது இன்னாரதை நடிக்கலாம் அப்படின்னு இல்லை கதைக்கு ஏற்ற கதாபாத்திரத்தை நம்ம ஏற்றுக்கணும் அவ்வளோதான் அதுக்கேற்ற நடிப்பு கொடுக்கணும் அவ்வளோதான் அதை கரெக்டாக பண்ணிட்டாலும் மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்க இந்த மாதிரி இவருடைய தன்னம்பிக்கை தான் இந்த படத்தில் அவரே கதா நடித்து இன்றைக்கி ஒரு விழாவை எடுத்துருக்கிறாரு மன்னன் கருணாகரன் நடிச்சிருக்காங்க மேடம் கண்மணி மேடம் எல்லோரும் வந்து வாழ்த்துருக்காங்க எல்லாருடைய வாழ்த்தும் அவரை வெற்றியடைய வைக்கும் குறிப்பாக இலங்கையிலிருந்து ஜெய மேடம் ஏன்னா இலங்கை தமிழர் இருக்காங்கல்ல இலங்கை தமிழர்கள் பேசினாலும் கவிதை மாதிரி இருக்கும் ஆனால் அவங்க இன்றைக்கி கவிதை வைத்தாங்க சொல்ல வேணும் அவ்வளோ அழகாக இருந்தது எல்லாருடைய வாழ்த்துக்களோடும் இந்த மக்கள் தொடர்பு படம் மிகப்பெரிய வெற்றியடை வாழ்த்து நன்றி வணக்கம்